ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச வந்திருக்கேன்னா, எங்கள் கோயில் திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு உண்மையாகவே ரொம்ப சூப்பராக போகுது. இன்றைக்கி தான் மொதல் நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் பாப்பா உண்மையாகவே நல்லா என்ஜாய் பண்ண வைக்க செஞ்சா, சாமிலாம் நல்லா கும்பிட வைக்க செஞ்சா. சாமி எப்படிம்மா கும்பிட்டீங்க? சாமி எப்படி கும்பிடணும்? சாமி எப்படி கும்பிடணும்? க கும்பிட்டு காட்டு. ஆ, என்ன பாருங்க, அதெல்லாம் அவளே கரெக்டாக செஞ்சிருவா. ம் ம் நீங்கள் நல்ல பிள்ளைலா. அதுக்கப்புறம் இப்போ சாயந்தரம் இது தீர்த்தம்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அதெல்லாம் முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு வச்சாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அதெல்லாம் இப்போ தான் வீட்டில் வந்து நிற்க நிற்கிறேன் மக்களே. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.